ஸ்ரீலா ஸ்ரீ KailaiKGowinth இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி குறித்த சொல்கடி கோதினாச்சார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோரஞ்சன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், ஆ சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு சூப்பராக நியூ
बारह खाली है।
நியூ ஜல்பைகுரி, என் ஒய்ஃப் வந்து சொல்லி கொடுக்கலாம். நியூ ஜல்பைகுரியிலேருந்து நான் வந்து டார்ஜிலிங் போகிறேன். இந்த டார்ஜிலிங் போகிறதுல இந்த சின்ன பெட்டி, அதாவது டாய் ட்ரெயின்னு பேர் இதுக்கு. இது நேரா கேச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன வண்டி தான். இந்த வண்டியில் நானும் என்னுடைய மனைவியும் பயணப்படுறோம். மனைவியை பாருங்க, அப்படியே சாஞ்சிக்கிட்டு புஷ்பாக்கில் போகிற மாதிரி போகிறாங்க பாருங்க. சூப்பராக புஷ்பாக்கில் போகிறாங்க பாருங்க. ரொம்ப அற்புதமாக போகிறாங்க. உண்மையிலே ஒரு ஆங்கிலோ இந்தியன். மேடம் நமஸ்காரம், நமஸ்காரம், வணக்கம், welcome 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 Anna, welcome, thank you. Hi. உண்மையாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கு.
बहुत देर से बहुत देर से।
ஆ பின்னாடி கை காட்டுறாங்க பாருங்க அண்ணா.
अन्ना सीट थोड़ा।
ஆ எஸ் எஸ் சார். சீட்டு வந்து நல்லா சாயிர சீட்டு மாதிரி இருக்குது ஜம்முன்னு. நான் வந்து ஆக்சுவலாக நேற்று சென்னையில் இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து கவுகாத்தி சொல்லக்கூடியதில் நேற்று ஆறு மணிக்கு ஃப்ளைட்டு, ஒம்பதரை மணிக்கெலாம் கவுகாத்தி வந்துட்டேன். கவுகாத்திலேருந்து காமாக்கியா போயிட்டு, காமாக்கியாலேருந்து இந்த நியூ
ஜல்பை.
நியூ ஜல்பைக்குரி, இந்த சிலிக்குரிம்பாங்க, அந்த நம்ம கொடாரிஞ்சு சாப்பிட்றோம்ல, அது இங்கேருந்து தான் வருது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன சார் கிளம்பிட்டீங்களா? உண்மையிலே இந்த ட்ரெயின் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏசி ட்ரெயின் இது, சின்ன வண்டியில் ஏசி வண்டி, நல்லா இருக்குது. பயணம் ரொம்ப சூப்பராக இருக்குது. என் மனசுக்கு நிறைவாக இருக்குது. நான் உண்மையாக சொல்கிறேன். என்ன சார் துண்டு போடலையேன்னு பார்த்தேன்னா துண்டை போட்டேன். ஆ என் தலைவன் இந்த மாதிரி கலர் துண்டு தான் போடுவார். நேற்று தலைவர்கிட்ட சொன்ன டார்ஜிலிங் போகிறேன் அப்படின்னு, கிரேட் பிரதர் அப்படின்னு போட்டுட்டாரு. ரொம்ப சூப்பர். நம்ம பயணப்படும் பொழுது தான் ஒவ்வொரு இடத்தோட மக்களோட இடம், மொழி, அதே மாதிரி உணவு, இந்த தண்ணி குடிக்கிறது எல்லாமே நமக்கு தெரியும்.
நம்ம பயணப்படாமல் நம்ம ஒரே இடத்துலயே நம்ம வாழ்கிறோம். நான் எங்கேயும் போக மாட்டேன் சார், பிறந்ததுலேருந்து நான் பாட்டு வாழ்ந்துட்டே தான் சார் இருப்பேன், எனக்கு அதெல்லாம் பற்றி எதுவும் கவலை இல்லை சார் அப்படிங்கிறது அது வேற வாழ்க்கை. ஆனால் இப்போ இது அற்புதமான பயணம். ஏற்கனவே நான் ஒரு இருபது வருஷம் முன்னாடியே சிம்லாவுக்கு வந்து நான் இந்த மாதிரி ட்ரெயினில் போயிருக்கேன். அது ஆயிரம் இன்ஜின் ட்ரெயினில் பயங்கரமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இது ஏசி வண்டி, நல்லா இருக்குது, சூப்பராக கம்ஃபர்டபுளாக. மொத்தமே பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு பதினஞ்சு சீட்டு தான், பதினஞ்சு சீட்டு தான் இருக்குது. புக் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது நியூ ஜல்குரி டவுன் வருது. இங்கே கிராமங்கள் தான், ஆனால் மலைகளில் அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பயணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் நினச்சே பார்க்கல நேற்று. உண்மையாலும் எனக்கு நேற்று நல்ல ட்ரெயினில் இடம் கிடச்சிச்சு. அப்புறம் ஃப்ளைட்டை பிடிக்கவும் நேரம் கிடச்சிச்சு நேற்று. ஏன்னா ஃப்ளைட்டில் நான் எப்பொழுதுமே இதில் தான் வருவேன். அதனால் நான் கூட அங்கிட்டு போயிட்டேன், டெர்மினல் டூக்கு போயிட்டேன். ஆனால் டெர்மினல் ஃபோர் ஏர் இண்டியாங்கிறதுனால அப்புறம் ஏர் இண்டியாவுக்கு டெர்மினல் ஃபோருக்கு வந்தேன். இப்போ வந்து நியூ ஜல்லிகிரி டவுன் அப்படிங்கிற ஸ்டேஷனில் தாண்டி போகுது பயணம். சின்ன ட்ரெயின், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மலைகளில் குன்றுகளில் அப்படியே ரொம்ப அடிச்சுக்கிட்டு போவோம் ஜம்முன்னு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா இதுதான் உண்மை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு. நான் பேசுறது உங்களுக்கு நல்லா கேட்குதா அப்படின்னு நீங்கள் ப பார்க்கணும். நான் பேசுறது கேட்குதான்னு பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். நான் சொல்கிறது டார்ஜிலிங் அட்டகாசமான மேற்கு வங்காளத்தில் இருக்குது. அசாம் போயிட்டு அசாம்லேருந்து மேற்கு வங்காளம் போயிட்டேன். ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். இமயமலைக்கு தான் நான் போக போகிறேன். அது இமயமலை தான் அதுவும். இந்த சின்ன ட்ரெயின் நல்லா இருக்கு பயணம். இதில் வந்து சூப்பராக இருக்குது. வண்டி இங்கே நிற்கிது,
वो पैसेंजर कहीं से भी चढ़ सकता है।
வண்டி நிற்கிது. சவுண்டு நல்லா கேட்குதா? வீடியோ நல்லா இருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா முதல்ல போட்டது வீடியோ அப்படியே சுற்றிடுச்சு. அப்புறம் ஹாட்ஸ்பாட்டில் தான் நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். என் என் ஒய்ஃப் இங்கிட்டு காட்டுறான், நல்லா இருக்கு மாமா அப்படின்னாங்க பாருங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். உண்மையாக சொல்கிறேன். என்ன சார் என் ஒய்ஃபுக்கு தனி சீட்டா சார்? இப்போதான் நம்ம கல்யாணம் பண்ணி நான் புது புது தம்பதியா போகிறோம். இருந்தாலும் அவ வந்து சூப்பர் சீட்டு கம்ஃபர்டபுளான சீட்ல போய் ஏறி உட்காந்துக்கிட்டா.
நான் என்னை வந்து இந்த சீட்ல போட்டுட்டு அவன் போய் அந்த சீட்ல உட்காந்துட்டாளாம். அவளும் இயற்கை அழகை ரசிக்கணுமா? எப்படி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்ப இந்த கடை வீதி வழியா தான் இந்த ட்ரெயினே போகுது. ஆக்சுவலாவே இங்கிட்டு கடை, இங்கிட்டும் கடை. நல்லா பாருங்க கேட்டு. ஆக்சுவலாவே இந்த கடை வீதி வழியா தான் இது ஆக்சுவலா அங்க போயிட்டுச்சு, மாறிடுச்சு. நல்லா இருக்கு பயணம், ரொம்ப சூப்பரா இருக்கு. நிச்சயமா நீங்க வந்து எப்பயுமே நான் சொல்லக்கூடிய சின்ன பதிவு தான், வாஸ்துப்படி வீடு கட்டினா வேலை செய்யுமா சார் அப்படின்னா நிச்சயமா வேலை செய்யும். அதை விட மேற்கு தொடர்ச்சி வேலை செய்யுமா சார்? பயங்கரமா வேலை செய்யும். உண்மையா சொல்றேன், ஏபிசி மேற்கு தொடர்ச்சி மலை வேலை செய்யுமானா வேலை செய்யும். என் மனைவிக்கு வந்து அண்ணன் இடம் வாங்கணும்னே எனக்கு இடம் வாங்கி கொடுத்தாரு. அந்த இடம் யார் பேர்ல வாங்குறதுனா என் பேர்ல எழுதுறேன் நான் சொன்னேன். அப்பா உன் பேர்ல எழுத மாட்டேன், ஆனா சூப்பரான தெருக்கூத்து, அட்டகாசமான தெருக்கூத்து தான் வாங்கி கொடுத்துறாரு அண்ணன் எனக்கு. ஆனா உன் மனைவி பேர்ல தான் எழுத வேண்டாம் அப்படின்னாரு. அப்ப உண்மையா சொல்றேன், நீங்க ஒவ்வொருத்தரும் இடம் வாங்கணும் அப்படின்னா உங்க மனைவி பேர்ல இடம் வாங்குங்க. எப்பயுமே மனைவி பேர்ல இடம் வாங்கும் பொழுது ரொம்ப அற்புதமா இருக்கும். நல்ல இடம்லாம் நிற்கும் நம்மள்ட்ட. தவறான இடம் நம்ம கையை விட்டு போயிடும். நல்ல விஷயம். என்கிட்ட இருந்ததெல்லாம் தவறான இடம் நிச்சயமா என் கையை விட்டு போயிட்டு இருக்கு. எப்படி சாஞ்சிட்டு உட்கார்ந்து வர்றாப்ப, புருஷன் பக்கத்துல இருக்கான், புருஷன் பக்கத்துல உட்காரணும்னு ஒரு எண்ணம் இல்லை, அவ போய் தனியா உட்காந்துட்டு ஜம்முன்னு வர்றா. என்ன ஸ்டைலுங்கிற, ரொம்ப சூப்பரு. அப்ப முதல் விஷயம், பெண்கள் பேர்ல தான் நம்ம இடம் வாங்கணும். உங்க வீட்டுல அக்கா இருக்காங்களா, உங்க தங்கச்சி இருக்காங்களா, உங்க அம்மா இருக்காங்களா, உங்க மனைவி இருக்காங்களா, இல்ல உங்க பொண்ணு இருக்காங்களா? அப்ப பெண்களை முன்னிறுத்தி நம்ம செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் பார்க்கக்கூடிய விஷயத்துல பெண்களை முன்னெடுத்து நம்ம செய்யறப்ப நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு. அப்ப நம்ம இடம் வாங்கணும் அப்படின்னா ஆண் பேர்ல வாங்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. சார் ஆண் பேர்ல நிறைய இடம் இருக்கே சார், அப்ப இருக்கட்டும். ஆனா என்னதான் இருந்தாலும் பெண் பேர்ல இடம் வாங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமா இருக்கு. அந்த குடும்பத்துல மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி இருக்கு. ஆண் முதல்ல தங்குறாங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு, மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து பெரிய லெவல்ல பிளே பண்ணுது.
அப்போ அந்த இடத்துல இடம் வாங்கினதுக்கு அப்புறம் என்னுடைய லைஃபே, நான் சொல்கிறேன், என்னுடைய லைஃபே ரொம்ப பிக்யூரலாக மாறிடுச்சு. அப்போ நிச்சயமாக என்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணணும்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும். நம்ம ஊரில் எங்கே வேணாலும் இடம் வச்சுக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஊரில் எங்கே வேணாலும் இடம் வச்சுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. ஆனாலும் நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலை தான் உங்களை பெரிய லெவலில் ப்ளே பண்ண வைக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை வேற லெவலாக இருக்குது நிச்சயமாக. உங்கள் அதாவது மேற்கும் தெற்கும் உயரமான மலைகள் இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் வரக்கூடிய ஒரு மாப்பிள்ளை இருக்கார் அப்படின்னா மாப்பிள்ளை மாதிரி வரல, மகன் மாதிரி வர்றார். எங்கள் குழந்தைக்கு திருமணமே ஆகாமல் இருக்குது சார், ரொம்ப நாளாக நாங்கள் பார்த்து பார்த்து சலிச்சு போயிட்டோம் சார் அப்படிங்கிற அந்த இடத்துல பார்த்தவங்க உடனே இடம் கிடைக்குது, அவங்களுக்கு பொண்ணு கிடைக்குது. அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்குது. மாப்பிள்ளையா இல்லை மகனா வர்றாரு. மகள் இருக்கிற இடத்துல மகனா வர்றாரு, மகன் இருக்கிற இடத்துல மருமகளா வராம மகளா வர்றா. இதுதான் உண்மை நிச்சயமா. இப்ப நம்ம இடம் வாங்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னு நிச்சயமா கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில பெண் பேர்ல தான் நம்ம இடம் வாங்கணும். அப்ப நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்க வீட்டுல உங்க அம்மா இருக்காங்களா, அம்மா பேர்ல இடத்த வாங்க. உங்க அக்கா இருக்காங்களா, அக்கா பேர்ல வாங்குங்க. ஏன்னா பெண்கள் பேர்ல நம்ம, ஏன்னா நம்மளுடைய நாடே பாரத நாடுங்கிறோம், பாரத கண்டம். நிச்சயமா எல்லாமே நம்ம பெண் தான். பாரத் மாதா. நதிகள் ஓடுற நதிலாம் சிந்து, யமுனை, சரஸ்வதி, கங்கா, காவேரி எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண் பேர்ல தான் இருக்கும். அப்ப நம்ம பெண்ணை தான் மையமாக கொண்டு செயல்படுவோம். பெண்களை வச்சு நீங்க இடம் வாங்குனீங்க, பெண்கள் பேர்ல இடம் வாங்குனீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் கிடைக்கும். நல்ல நிச்சயமா பெரிய லெவலில் ஜெயிப்பீங்க, வெற்றி பெறுவீங்கன்னு சொல்றேன். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நான் என்னுடைய மனைவி பேர்ல இடம் வாங்கினதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குது, ஏற்றம் கிடைக்குது. நிச்சயமா நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. இந்த இயற்கை அழகை ரசிக்க போறோம். இன்னும் சிட்டிக்குள்ளே தான் இருக்கு, ஆனால் மலையில போகல. மலையில போகல, ஏதாவது லைவ் இடம் இருந்தால் போட்டு காமிக்கிறேன், இல்லை வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். பயணப்படணும் நிச்சயமா. நம்ம நம்ம ஊருக்குள்ளேயே இல்லாமல் கொஞ்சமாவது ஒரு ஒரு மாசத்துல ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு தடவை ஒரு ஃபால்ஸில் போய் குளிக்கிறது, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மலைவாழ் பிரதேசங்கள், அந்த ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அந்த மாதிரி இடம், கொடைக்கானல் அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் நிச்சயமா. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு நிச்சயமானா நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. பிற இடங்களுக்கு உங்களுடைய மனைவியை நிச்சயமாக கூட்டிகிட்டு போங்க. உங்கள் மனைவி மட்டுமல்ல, குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் பிற இடங்கள், அதாவது பிற இடங்கள் சொல்கிறது வீட்டிலேயே இல்லாமல், அதாவது அடுப்படியே திருப்பதின்னு இல்லாமல், இப்போ என் ஒய்ஃப்லாம் வேலை செய்ய மாட்டாங்க, இல்லை எந்த ஒர்க்கும் கிடையாது, ஜாபும் கிடையாது. அவங்க வந்து முதலாளியாக இருந்தாங்க, கையெழுத்து மட்டும் தான் செக்கில் போடுவாங்க. அவங்க செக்கில் கையெழுத்து போடுறாங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு, உண்மையாலும் சொல்கிறேன்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், பெண் பேரில் தான் நம்ம என்ன பண்ணணும், தொழிலும் நடத்தணும். பெண் பேரில் தான் நம்ம நிறுவனம் இருக்கணும். பெண் பேரில் தான் நம்ம பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். அப்போ ரொம்ப பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். யார் பேரில் இடத்த வாங்கணும், யார் பேரில் நீங்கள் வந்து நிச்சயமாக செய்யணும்னா உங்கள் அம்மா பேரில் வைங்க. கல்யாணம் ஆயிடுச்சா நிச்சயமாக உங்கள் மனைவி பேரில் வச்சுக்கோங்க. நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை. இப்போ மனைவி சொல்கிறதையும் கேட்கணும், அம்மா சொல்கிறதையும் கேட்கணும். இதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் வந்து ரத சப்தமி நடக்க போகுது. இந்த ரத சப்தமினா என்னன்னு விஷயத்த நிச்சயமாக வேல்வாசத்தில் சொல்கிறேன். இன்னைக்கு அற்புதமான நாள். நான் நினச்சே பார்க்கல, திடீர்னு கிளம்புனேன். ஒரு மூணு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பிளான் பண்ணேன். அந்த பிளான் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. உண்மையாக சொல்கிறேன், நான் ஒன்றும் முன்னாடியே பிளான் பண்ணிட்டுலாம் ஒன்றும் மைண்ட் செட் பண்ணல. நான் காமைக்கா எல்லாரும் போகிறாங்க, சரி நம்மளும் போவோம். காமைக்கா ஆல்ரெடி போயிருக்கேன் ரெண்டு தடவை. நிச்சயமாக என் மனைவியும் போயிருக்காங்க, கூப்பிட்டு போயிருக்கேன் நான். அதாவது அம்பு பாஜின்னு சொல்லக்கூடிய பெண்கள் வந்து அந்த தூரமாக வாங்கல மூணு நாள் அந்த அந்த நாள் அதே மாதிரி அந்த கோவில்லையும் அப்படிதான் நடக்கும் அம்புபாஜி. ஆனால் சக்தி பீடத்தில் அந்த இடம் பெண்களோட அந்தரங்கம், அதாவது நீங்கள் பெண்களோட உங்களுடைய பகுதி விழுந்த இடம். அதனால அந்த இடத்துல மூன்று நாள் வந்து என்ன நடக்குன்னா, அம்மா பெரிய லெவலில் திருவிழா நடக்கும். அந்த கோவிலே பூட்டிட்டு இங்கே கவர்மெண்ட்டே பெரிய லெவலில் பண்ணுவாங்க. ரொம்ப சக்தி பீடம் பயங்கரமாக இருக்கும். அது பேர் அம்புபாஜின்னு பேர். நானும் என் ஒய்ஃபு என் பாப்பா மூணு பேரும் இந்த அம்புபாஜிக்கு நாங்கள் ஒரு தடவை வந்து இங்கே பார்த்தோம். நல்லா இருக்கும். சிங்கத்து மேலே உட்காந்துருவாங்க, பள்ளத்தில் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். மூணு சக்தி பீடம் அந்த இடத்துல இருக்காங்க, மூணு தெய்வம் இருக்காங்க. சக்தி பீடம் நம்ம நிச்சயமாக வந்து போய் பார்க்கணும். நிச்சயமாக நான் சொல்கிறது உண்மையான பதிவு. இப்போ ஆறாம் தேதி காமாக்கியா வராங்க, ரெண்டு ட்ரிப்பாக வராங்க. அதுக்கப்புறம் காசி கயா போகிறாங்க. அப்புறம் அந்த பூனா வந்து பூனா பெருந்துறை ஈ பூனா ப்ளஸ் திருச்சி கௌரி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜம்முன்னு இதுக்கு வராங்க. அதாவது ராஜஸ்தான், ஜெய்ப்பூர் ஜெய்ப்பூர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்ரா, மதுரா, அப்புறம் அமிர்த்சர், டெல்லி, ரிஷிகேஷ், ஹரித்வார், நைனிடால், டெல்லி. அது ஒரு நல்ல ட்ரிப்பு. ஒரு ஒம்பது நாள் ட்ரிப் வரும்னு நினைக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. அது ஃப்ளைட்டில் தான் போகிறோம். ஃப்ளைட்லேயும் போகிறோம், ட்ரெயின்லேயும் போகிறோம். ட்ரெயின்லனா நாள் சேர்த்து ரொம்ப வரும். ஃப்ளைட்னா ஒரு நாள் ரெண்டு நாள் குறையும். அப்போ நல்லா போயிட்டு நல்ல ரூமில் படுத்து தூங்கிட்டு நல்லா சுற்றி பார்க்கணும். காசு செலவாகுதுன்னு நினைக்காதீங்க. ஒரு தடவை செலவு பண்ணாலும் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறவங்களோட விஷயம் தான் இருக்குது. இப்போ என் கூட வரீங்கன்னா எல்லாருமே தெரியும், நான் எல்லாம் பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விடுவேன். அதுதான் முக்கியம். நமக்கு பத்திரமாவும் இருக்கணும், அதே நேரத்தில் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணும். டூர் போகல டூர் போகிற மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி போகக்கூடாது. எல்லா இடத்தையும் ஜாலியாக போகணும், ஜாலியாக பேசணும், ஜாலியாக பழகணும். அதுதான் ஒரு பெரிய லெவலில் அடுத்த கட்டத்துக்கு உங்களை நிச்சயமாக நகர்த்தும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய மனைவியை எல்லா இடங்களுக்கும் கூட்டிகிட்டு போங்க. நிச்சயமாக வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் வெளியில் கூட்டும் போது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மனைவியை முன்னெடுத்து நம்ம எல்லா தொழிலும் பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்குது. மனைவி பேரில் மனம் வாங்குறதும் தங்கம் வாங்குறதும் வைரம் வாங்கி போடுறதும் ரொம்ப சிறப்பான விஷயம். மனைவி வாங்குற மாதிரியே வைரத்தை வாங்கி உங்கள் மனைவிக்கு போடுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தா இருக்கும். நான் பேசுறது நல்லா கிளியராக கேட்குதா?
நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது ஒரு தம் அடித்தா போதும், தம்ஸ் அப் பண்ணிட்டீங்கன்னா போதும், நிச்சயமாக ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். நான் இன்னும் உலகத்தெல்லாம் சுற்றி பார்ப்பேன், எல்லா நாட்டுக்கும் போவேன். அடுத்தது ஞாபகம் இந்தியாவை அடித்து தொலைச்சி துவைச்சி கட்டிட்டு அடுத்ததெல்லாம் ஃபாரின் தான். நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலை வேறு லெவலாக இருக்குது. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. வாஸ்துப்படி யார் பேரில் வாங்கணும், பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னா எந்த பரிகாரம், உங்கள் மனைவி பேரில் வாங்குங்க, இல்லை உங்கள் அம்மா பேரில் வாங்குங்க சொத்தை, இல்லை உங்கள் பொண்ணு பேரில் வாங்குங்க. நிறைய வாங்குவீங்க, நிறைய சொத்து வாங்குவீங்க. பெண் பெருகுது போல், பெண் வந்து பல மடங்காக பல இதை பெருக்குவா, அது மாதிரி நிச்சயமாக பெருகும் உங்கள் சொத்தும். அதனால தான் நான் பெண் பேரில் வாங்க சொல்கிறேன். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக ஜம்முன்னு ஊரை சுற்றி பாருங்கள். நிச்சயமாக ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா, ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வாங்க. மனசு ரொம்ப சரியில்லையா, எங்கேயாவது பயணம் பண்ணிட்டு வாங்க. ஒரு ஃபால்ஸில் போய் குளிங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ரொம்ப நன்றி. என் ஜெயஸ்ரீ அன்புநிதி வந்து போட்டா நல்லா இருக்குன்னு சூப்பர், வாழ்த்துக்கள். வாழ்வாங்க வாழட்டும், செல்வத்தோடு வாழட்டும். நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு, அனுபவித்து பார்க்கணும் எல்லாத்தையுமே. நம்ம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காம நிச்சயமாக வெளியே வாங்க. நம்ம இட்லி தோசை இன்னைக்கு உண்மையாலும் சொல்கிறேன், நான் தவறாக பேசல. நேற்று மத்தியானம் எனக்கு சென்னையில் சாப்பாடு கிடைக்கல. நான் கரெக்டாக மூணு மணிக்கு தான் எக்மோர் போனேன். அப்புறம் நேற்று அங்கே வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்னு வச்சுங்க. நைட்டு எனக்கு காமாக்கியால பத்து மணிக்கு எனக்கு சாப்பாடு கிடைக்குது. அதுதான் நம்ம பிரபஞ்ச universe ஓட இது. சாப்பாடு சாதம் பருப்பு வாங்கி டால் போட்டுக்கிட்டு அப்புறம் சூப்பராக சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அதான் இன்னும் இப்போ காற்றுலங்காட்டி என்ன ஆச்சுன்னா, சரி ஆனியன் ஊத்தாப்பம் தோசை, ப்ளைன் தோசை கிடச்சிச்சு, சவுத் இந்தியன் ஃபுட்டு. இந்த இடத்துல இது கிடைக்குது பாருங்க. இங்கே வேற ஃபுட்டு இருக்குது, இருந்தாலும் நம்ம ஃபுட்டு இந்த இடத்துல கிடைக்குது, அதை சாப்பிட்டுக்கணும், அவ்வளவுதான். எல்லா இடத்துலையும் கிடைக்கிற ஃபுட்டை சாப்பிட்டுக்கணும். எல்லா விதமான பழக்க வழக்கங்களும் நம்ம சிறப்பான விஷயத்தை பண்ணணும். நம்ம தைரியமாக நிச்சயமாக வெளியில் வாங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக சொல்லிட்டு யார் பேரில் எ யார் பேரில் சொத்து வாங்கணும், யார் பேரில் மனை வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக உங்கள் மனைவி பேரில் வாங்குங்க, பெண் பேரில் வாங்கும்பொழுது உங்கள் சொத்து அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும் சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபஞ்சத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.
कब ऑर्डर किए अभी साढ़े तीन सौ आपको?